அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த அறிவோம் ஆன்மீகம் ஜோதிடம் என்ற சேனலில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு ஒரு பாதத்தை, ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த நாலு பாதங்களை பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்றது நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போது இந்த அஸ்வினி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்குங்க. இவங்க இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பண பிரச்சனைகள் இவங்க இதில் வந்து இருக்கவே இருக்காதுங்க. மகாலட்சுமி வாசம் இவங்க வீட்டில் எப்பவுமே இருக்கும். நல்ல செல்வந்தர்களாக இருப்பாங்க. ஓகேங்களா? இவங்களோட இதில் வந்து தலைமை பண்பு இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்குங்க. இந்த பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து செவ்வாயின் ஆதிக்கம், சூரிய பகவானோட ஆதிக்கமும் அதிகமாக இவங்களோட சாயலில் தெரியுங்க. இவங்க வந்து தன்னம்பிக்கை, வி விடாப்பிடி குணங்கள் வந்து நிறைய நிறைந்தவர்களுங்க. இவங்ககிட்ட ஒரு காரியத்தை கொடுத்தாங்க எடுத்தாங்க அப்படின்னா அந்த காரியத்தை வந்து செவ்வனே கரெக்டாக எந்த வித தடையில்லாமல் பின்வாங்காமல் அதை செய்து முடிக்கிறதுல இவங்க வல்லவர்கள். இவங்க தன்னை அவங்க இவங்க வந்து பார்த்து ஃபேஸ் முகம் பார்த்தா விட்டால் கொஞ்சம் நீட்டு முகமாக இருக்கும், சிவப்பாக இருப்பாங்க. இவங்க ஆஜானுபாகவாக இருப்பாங்க. இவங்க இவங்க வந்து பார்த்தா இவங்க படித்த நல்ல படிப்பு நல்ல இதெல்லாம் இருக்கும். இவங்க தொழில் தொழில்னு பார்த்தோம் அப்படின்னா இவங்க வந்து இந்த போ இராணுவம், இந்த போலீஸ், ஐபிஎஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, கவர்மெண்ட் சம்மந்த தொழிலில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதேமாதிரி டாக்டர்ஸும் மருத்துவர்னு இவங்க இதில் இருப்பாங்க. மருத்துவர்கள் பார்த்தோன்னா வந்து அறுவை சிகிச்சை அறுவை சிகிச்சை இந்த சர்ஜரிஸ்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி இதில் இருக்கவங்க இவங்க இதில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாத லேப் டெக்னீஷியன்ஸு, ஸோ அந்த மாதிரி இதுவும் வந்து இவங்களுக்கு ஏற்ற தொழிலாகவும் இருக்குங்க. அவங்க இவங்க வந்து மற்றவங்கள வந்து இவங்க வந்து இவங்கள பற்றி யோசி இவங்கள பற்றி இவங்க வந்து அதிகமாக யோசிப்பாங்க. அதனால் வந்து இவங்க திங்கிங் வந்து இவங்கள பற்றியே தான் இருக்கும் அதிகமாக. செயல்கள் எல்லாமே வந்து விறுவிறுப்பாக இருக்கும், வேகமாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இவங்க எப்போவுமே இவங்க வந்து ஒரு ஆக்டிவ் பர்சன் அப்படின்னு சொன்னால் இவங்களை கரெக்டாக சொல்லலாங்க. அந்த மாதிரி தன்மைகள் இவங்க இதில் இருக்குங்க. இந்த நட்சத்திர பாதத்தில் பிறந்தவங்க பேர் வைக்கணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா சு என்ற எழுத்தில் வைக்கலாங்க. இந்தியனா எஸ்யூ, தமிழில் சு என்ற எழுத்தில் வைக்கலாங்க. சரிங்களா? அடுத்தது ரெண்டாவது பாதத்தில் பிறந்தவங்க எப்படின்னு பார்க்கலாம். இந்த அஸ்வினி ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க அப்படி நான் எப்படி இருப்பாங்கன்னா, இவங்க வந்து உல்லாச விரும்பிகள்ங்க. இவங்க ஒரு என்டர்டெயின், எப்பவுமே ஒரு ஜோ ஜோ சோஷியல் டைப்பு, ஜோவியலாக இருப்பாங்கங்க. ஓகேங்களா? இவங்களோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட ஆதிக்கமும் சந்திரனோட ஆதிக்கம் இவங்களோட சாயலில் க்ளீனாகவே நம்ம பார்க்கலாங்க. இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அந்த கால பழைய வரலாற்றுக்கு இதெல்லாம் இருக்குல்ல, சிற்பங்கள் இதெல்லாம், அந்த மாதிரி இதெல்லாம் இவங்களுக்கு கொஞ்சம் ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும். இவங்க வந்து சாஸ்திரம் சம்பிரதாயங்கள் இதெல்லாம் வந்து அதிகமாக ஃபாலோ பண்ணுறவங்களா இருப்பாங்க. அதை வச்சு நம்ம வந்து இவங்களை வந்து பழமை விரும்பின்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இன்றைய காலகட்டத்தில் லேட்டஸ்ட் டெக்னாலஜி எல்லாம் இருக்கும், அதையும் வந்து இவங்க வந்து கரெக்டாக அப்டேஷனில் வச்சுருப்பாங்க. அதையும் இவங்க திறம்பட செய்வாங்க. இவங்க வந்து புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட புத்தி கூர்மையினால யாரையும் வந்து ஈஸியாக வந்து ஜெயிச்சிருவாங்கங்க. இவங்களுக்கு வந்து கோவம் வந்து அந்த அளவுக்கு வராதுங்க. இவங்க இவங்க சாந்த குணம் மிக்கவர்கள் தான். பாசம் இதெல்லாம் இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கிறது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெ திறமைகள் அதிகமாக இருக்கும். இவங்க டெக்னாலஜி எல்லாமே வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜி வரைக்கும் இவங்க யூஸ் பண்ணுவாங்க. அந்தளவு ஒரு நல்ல பண்பு, நல்ல குணம், அது நீதி நேர்மை இதெல்லாம் கூட இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்குங்க. ஓகேங்களா? இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பேர் வைக்கணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா அவங்க வந்து சே அப்படின்ற எழுத்துல வைக்கலாங்க. சரிங்களா? அடுத்தது மூன்றாம் பாதம், அஸ்வினி மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க அப்படின்னா இவங்க வந்து ஒரு சிலர் வந்து ஜோதிடர். இவங்க ஜோதிடத்தில் அதிக ஆர்வம், அதாவது என்ன சொல்கிறது, ஆன்மீகத்தில் வந்து இவங்க பற்று அதிகமாக இருக்கும். கடவுள் வழிபாடு அதிகமாக செய்வாங்க. ஒரு சிலர் வந்து ஜோதிடர்களாகவே இருப்பாங்க. ஓகேங்களா? இவங்களோட இதில் வந்து புத பகவானோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குங்க. சா சாயல் இவங்களோட இதுலேயே வந்து தெரியும். இவங்க படிப்பு, இவங்க பொது அறிவு எல்லாம் பார்த்தா இவங்கள வந்து மிஞ்சுறதுக்கு ஆளே கிடையாதுங்க. அன்று அன்று முதல் இன்று வரைன்றது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இவங்கள கரெக்டாக இவங்க அந்த பாத்திரத்துக்கு இவங்க கரெக்டாக செட் ஆவாங்கங்க. ஓகேங்களா? இவங்க வந்து ஆராய்ச்சியாளர்கள், அதேமாதிரி டீச்சிங் ப்ரொஃபஷ்னல்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இதில் வந்து இவங்கக்கிட்ட வந்து இருக்குங்க. இவங்களுடைய மனசு செயல் எல்லாமே வந்து வேகம் அதிகம், காற்று போல் ஸ்பீடாக டக்கு டக்கு டக்குன்னு எந்த ஒரு கொஸ்டின் கேட்டாலும் வந்து இவங்ககிட்ட ஆன்சர் ஈஸியாக கிடச்சிருங்க. பொது அறிவு இவங்க வந்து ஒரு ஜென்ரல் நாலேஜ் அப்படின்னு வச்சிடலாம். ஐக்யூ அதிகமாக உள்ள எந்த கொஸ்டின் கேட்டாலும் இவங்க கரெக்டாக அவங்க பதில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது பழைய விஷயங்களாக இருந்தாலும் சரி, புதிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு வந்து இவங்கக்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும், ஈஸியாக சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லாத இவங்க இதில் வந்து டீச்சிங் ப்ரொஃபஷனல், இந்த டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, பேங்கிங் செக்டர்ஸ் இந்த மாதிரி இதில் வந்து இந்த மாதிரி ஆட்கள் வந்து விளையா வேலை செய்கிறதுக்கு இவங்களுக்கு தலைமை பண்பு இதெல்லாம் கூட இவங்ககிட்ட அதிகமாக இருக்குது. இவங்க வந்து பாசம் அதிகமாக நிற்ப வச்சுருப்பாங்க. உடன்பிறப்புகள், சொந்தம், குடும்பத்தில் வந்து கொஞ்சம் பாசம் அதிகமாக வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி ந நல்ல நிலைகளில் இவங்க நிறைய நிறைய நிலைகள் இருக்குங்க. ஓகேங்களா? இவங்களோட இதில் வந்து பார்த்தோம் பெ பிறந்தவங்க வந்து பேர் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து சோ என்ற எழுத்தில் வைக்கலாங்க. சரிங்களா? அடுத்தது நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? இந்த நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க, அஸ்வினி நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா இவங்ககிட்ட வந்து தாய்மை குணம் அதிகமாகவே இருக்குங்க. சரிங்களா? இவங்க வந்து கோவமே வந்து வராதுங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனித்துவம், சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் இவங்கக்கிட்ட அதிகமாகவே இருக்குங்க. இவங்க சந்திர பகவானோட ஆதிக்கம் இவங்களோட சாயலில் க்ளீனாகவே தெரியுங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாத இப்போ ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா இவங்க மட்டும் அதில் தனித்துவம் வாய்ந்தவராக இருப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்க நாலேஜு, பர்சன் எல்லாமே வந்து இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்குங்க. ஓகேங்களா? இவங்களுடைய செயல்கள் எல்லாமே வந்து சி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதே சமயத்தில் மற்றவங்களை கவர்றதாகவும் ஈஸியாக இருக்குங்க. அதேமாதிரி இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தரை பார்த்தோன்னே அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்க கேரக்டர்ஸ் என்ன அப்படின்றத ஈஸியாக வந்து ஜட்ஜ் பண்ணிவிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி இவங்க வந்து பார்த்துட்டு இப்போ அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே ப போயிட்டே இருப்பாங்க. இவங்க யாராவது இவங்க ஏதாவது சொன்னால் கூட இவங்க வந்து அதை வந்து ஒரு பெரிய அளவில் எடுத்துக்க மாட்டாங்க. ஓகேங்களா? இவங்க இதில் பிறந்தவங்க வந்து ஒரு சிலர் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிகமாக வந்து ஃபாரினில் போய் ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க.
இவங்க இதில் ப இந்த பிறந்த இந்த பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கும் வந்து இதுக்கு வந்து பிரச்சனைகள் எப்போவுமே இருக்காதுங்க. ஜீவனத்துக்கு எது பிரச்சனைகள் இருக்காதுங்க. இவங்க வந்து ஒரு நல்ல நிலையில் இருப்பாங்க, நல்ல ஆராய்ச்சியாளர்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணும் அப்படின்னா அது இவங்க கிட்ட தாங்க நம்ம கற்றுக்கணும். அந்தளவுக்கு வந்து திறமை வாய்ந்தவர்கள் வந்து இந்த நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. சரிங்களா? இந்த பாதத்தில் பிறந்தவங்க வந்து பேர் வைக்கணும் அப்படின்னா வந்து எந்த எழுத்தில் வைக்கலாம் அப்படின்னா லா அப்படின்ற எழுத்தில் வைக்கலாங்க. சரிங்களா? இது வந்து இந்த நாலு பாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்றதை ஒரு சுருக்கமாக நம்ம இங்கே பார்த்துருக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த இதனுடைய இன்னும் வந்து இன்னும் ரெண்டு பாதிகள் வரும் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி. அடுத்த தலைப்பில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக அடுத்த மற்ற விஷயங்களை சொல்கிறேங்க. போகிறீங்களா? நன்றி, வணக்கம்.